அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு நபர் இருக்கார். அவர் வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருக்காரு. ஒரு ரோஸ் செடியில் வந்து பூ இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. அந்த செடியில் வந்து சின்னதாக ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது. அந்த பட்டாம்பூச்சி அப்படியே ஒரு ஏதோ ஒரு சிந்தனையில் அப்படியே உத்து பார்த்துட்டே இருக்காரு. அந்த பட்டாம்பூச்சி வந்து அந்த புழு கூட்டு இருக்கு இல்லையா, அந்த கூட்டிலேருந்து வெளியே வரத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது உதவி செய்யலாமே அப்படின்னு இந்த நபர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டாம்பூச்சிக்கு உதவி செய்கிறதா நினச்சிக்கிட்டு வீட்டிலேருந்து போய் ஒரு கத்திரியை எடுத்துகிட்டு வந்து அந்த கூடு இருக்கு இல்லையா, அதனால் வந்து அங்கங்கே அங்கங்கே கட் பண்ணி விட்டார். அங்கங்கே கட் பண்ணி விட்ட உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, நம்ம வந்து எப்படியோ இந்த பட்டாம்பூச்சிக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம், அது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பறந்து வெளியே போயிடும், நம்ம உதவி பண்ணியிருக்கோம் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கே பட்டாம்பூச்சி வெளியே வரவே இல்லை, எல்லாம் அமைதியாக இருக்குது. பார்த்தா எறும்பு சுற்றி இருக்குது. இது எப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு போய் எட்டி பார்த்தாக்கா, அந்த பட்டாம்பூச்சி முன்ன துடிச்சிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பட்டாம்பூச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சாகிற மாதிரி துடிச்சிக்கிட்டு இருக்கு, சுற்றி எறும்பு அரிச்சிக்கிட்டு இருக்கு. என்னடா நம்ம உதவி தானே செஞ்சோம், ஏன் இந்த பட்டாம்பூச்சி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாம் வந்து கூட்டாக இருக்கும். அதாவது ஒரு நிறையா பட்டாம்பூச்சிகள் சேர்ந்து ஒரே புழு மாதிரி கூடு மாதிரி கட்டியிருக்கும். மற்ற பட்டாம்பூச்சிங்கிட்ட இருந்து இதுக்கு சில பல உதவிகள் கிடைக்கும். அந்த எனர்ஜி வச்சு அது வெளியே வரும். இவர் கத்திரி வச்சு வெட்டி விட்டு விட்டதுனால அதுக்கு வந்து அது கிடைக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் கிடைக்கல. அதனால அது வந்து அப்படியே துடிச்சு துடிச்சு சாகிற தருவாய்க்கு போயிடுச்சு. இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில கஷ்டங்கள் வந்துச்சுன்னா அதுக்கு தீர்வு என்ன அப்படி இப்படின்னு இருக்காமல், நமக்கு வந்துச்சு இல்லையா அந்த கஷ்டமே, அதுவே நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நாம் வந்து அந்த கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக எங்கெங்கேயோ தேட வேணாம். அந்த கஷ்டத்துலேருந்து நமக்கு சில ஐடியாஸு, சில அறிவுரை, சில நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு அந்த பாடம், அதுவும் ஒரு எக்ஸிபிஷன், என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸாம் மாதிரி தான். எக்ஸாம் மாதிரி வாழ்க்கை நமக்கு அது கற்றுக் கொடுக்குது. அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிட்டு தயாராக இருந்தோம்னாலே பாதி பிரச்சனை நம்மளை விட்டு போயிடும் இல்லைங்களா? எந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வருது அப்படின்னாலும் ஏன் வருது அப்படின்னு யோசிக்காமல் வந்ததை வரைக்கும் வரட்டும், நாம் ஜமாளிக்கலாம், பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும் அப்படிங்கிற எப்பயுமே ஒரு பாசிட்டிவான ஒரு நினப்பும் எண்ணங்களும் நம்மளுக்கு வந்து நிறைய கை கொடுக்கும். சோர்ந்து மட்டும் போயிடவே கூடாது. சரி, பிரச்சனை தானே, வரட்டும், பார்த்துக்கலாம், செஞ்சிடலாம் அப்படிங்கிற தைரியத்தோடு போராடிக்கிட்டே இருப்போம்னா நம்ம பிறந்ததுக்கான பலனை இது அடையலாம் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் இதே போல் ஒரு நாளை உங்ககிட்ட ஒரு கதையோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உஷா. நன்றி, வணக்கம்.